அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இந்த உலகத்துல உள்ள அத்தனை மனிதர்களும் தோற்று போகக்கூடிய ஒரு இடம் ஒன்று உண்டு, ஒரு ஏரியா. ஏன் கடவுளே கூட தோற்று போகக்கூடிய ஒரு ஃபீல்டு இருக்கு, ஒரு ஏரியா இருக்கு, ஒரு இடம் இருக்கு. என்னடா இவ்வளோ நாளா வந்து வெற்றி வெற்றின்னு பேசிக்கிட்டு இருந்தா இன்னைக்கு திடீர்னு தோல்வியை பத்தி பேசுறானே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். பட் இது வாழ்க்கைக்கான ரொம்ப முக்கியமான பாடம். இந்த உலகத்துல எந்த ஒரு கடவுளும் சரி, எந்த ஒரு மனிதனும் சரி, சக மனிதனை திருப்திப்படுத்துறதுல வெற்றி அடைஞ்சதே கிடையாது. இந்த உலகத்துல உள்ள எல்லா மனிதனையும் திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு மனிதன் இந்த உலகத்துல இருக்கானா? அட்லீஸ்ட் ஒரு கடவுள் இந்த உலகத்துல அந்த மாதிரி இருக்குதா? இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நீங்க என்ன செஞ்சாலும் அதுக்கு விமர்சனம் உண்டு. வேடிக்கையா ஒரு கதை சொல்றது உண்டு. அதாவது ஒரு மனிதன் தன்னோட மனைவிய, ஒரு கர்ப்பம் தரித்து இருக்கக்கூடிய தன்னுடைய மனைவியோட நடந்து போயிட்டு இருக்கான். கையில தன்னுடைய குதிரையை நடத்தி கூப்பிட்டுட்டு போயிட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு ஒருத்தன் அவனை கிராஸ் பண்ணி போற ஒருத்தன் சொல்றான், இதை பாருடா, இவனுக்கு எதாவது அறிவு இருக்குதா? இவ்வளோ ஒரு குதிரைய கையில வச்சுக்கிட்டு கர்ப்பம் தரிச்சிருக்கிற மனைவியை தூக்கி நடக்க வச்சுட்டு போயிட்டு இருக்கானே அப்படின்னு விமர்சனம் பண்றான். அதை காதுல வாங்கினோன்னே இவன் என்ன பண்றான், சரி சரி நல்லதுதான் சொல்லிட்டு தன்னுடைய மனைவியை குதிரை மேல உட்கார வச்சு இவன் கீழே நடந்து போயிட்டு இருக்கான், ஓட்டிட்டு போயிட்டு இருக்கான். அப்போ இன்னொருத்தன் அவனை பார்த்துட்டு சொல்றான், இவனுக்கு ஏதாச்சும் அறிவு இருக்கா? கர்ப்பமான மனைவிய குதிரையில தனியா உட்கார வச்சிருக்கானே, திடீர்னு குதிரை மிரண்டு ஓடுச்சுன்னா இவன் என்ன பண்ணுவான், இவனுக்கெல்லாம் ஏதாச்சும் அறிவு இருக்கான்னு சொல்றான். ஐயோ நியாயம் தானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், தானும் குதிரை மேல ஏறி ரெண்டு பேரும் அந்த குதிரை மேல சவாரி பண்றாங்க. இப்போ மூணாவது ஒருத்தன் வரான். அவன் என்ன சொல்றான், இவனுக்கெல்லாம் எங்கேயாச்சும் அறிவு இருக்கா, இவன் முரட்டு பயல்களா இருக்கானோ, ரெண்டு பேர் ஏறி ஒரு குதிரை மேல போயிட்டு இருக்கான்ல, குதிரை பாவம் இல்லையா அப்படின்னு சொல்றான். ரொம்ப கஷ்டமா போயிடுது. சரி என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய கர்ப்பவதி மனைவியை கீழே இறக்கி விட்டு அந்த குதிரையில சவாரி பண்றான். அதை பார்த்துட்டு இன்னொருத்தன் சொல்றான், இவனுக்கெல்லாம் கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே இல்லையா, கர்ப்பமான மனைவியை நடக்க விட்டுட்டு இவன் குதிரை மேல ஏறி சவாரி பண்றான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு. என்னதான் பண்றது, பார்த்தான் இந்த குதிரையால தானே இவ்வளவு பிரச்சனை. ஸோ இறங்கிட்டு அந்த குதிரைய அவுத்து விட்டான். என்ன செஞ்சாலும் விமர்சனம் உண்டு. இந்த கதை இங்கேயே முடியலைங்க, இன்னொரு பாயிண்ட் இருக்கு. இந்த குதிரைய விட்டான் பாருங்க, இதை பார்த்துட்டு இன்னொருத்தர் சொல்றான், அடா பாவி, இவ்வளோ நாளா இதில் பயன்படுத்திக்கிட்டு அந்த குதிரையை பயன்படுத்திக்கிட்டு அப்படியே தரத்தி விட்டான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான்.
ஆக நீங்க என்ன செஞ்சாலும் அதுக்கு விமர்சனம் உண்டு. நீங்க நல்லது செஞ்சாலும் அதை பார்த்து 4 பேர் விமர்சனம் பண்ணுவான். நீங்க தப்பு செஞ்சாலும் 4 பேர் அதுக்கு விமர்சனம் பண்ணுவான். வாழ்க்கையில ஒரே ஒரு மனிதனாவது வாழ்க்கை முழுக்க திருப்திப்படுத்த முடியுமா அப்படின்னு பார்த்தா அதுவுமே முடியாது. 30 வருஷம், 40 வருஷம், 20 வருஷம்னு சொல்லிட்டு சேர்ந்து வாழ்ந்த தம்பதிகள் நம்ம 20 வருஷம் 30 வருஷம் கழிச்சுட்டு உன்னால நான் என்ன சுகத்தை கண்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதிகள் எவ்வளோ பேரை நம்ம பார்க்குறோம். இல்லை, ஒரே மனிதனை எப்போதுமே திருப்திப்படுத்திடவும் முடியாது. உலகத்துல இருக்கிற அத்தனை மனிதர்களையும் திருப்திப்படுத்திட முடியாது. இல்லை, உன்னுடைய வாழ்க்கை உன்னோட கையில, உன்னோட வாழ்க்கையை நீ மட்டும்தான் வாழ முடியும். சொல்றவன் சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். உன் மனசாட்சிக்கு எது நியாயம்னு படுதோ, அடுத்தவங்களுக்கு தீங்கு செய்யாம உன்னால வாழ முடியும்னா அட்லீஸ்ட் ஒன்றை மட்டும்னாலும் நீ திருப்திப்படுத்திக்கலாம். இந்த உலகத்துல யாரா ஒருத்தரை திருப்திப்படுத்த முடியும் அப்படின்னு ஒரு ஆள் இருந்தாருன்னா அது உன்னை மட்டும்தான் திருப்திப்படுத்திக்க முடியும். அதுக்கு நம்ம மனசாட்சிப்படி வாழ்ந்தாலே போதும். அதாவது இன்னொரு கதை சொல்றது உண்டு. ஒரு மளிகை கடைக்கு ஒரு நாய் கூடைய வாயில கவ்விக்கிட்டு வந்து நிக்குது. கடைக்காரன் பார்க்குறான், என்னடா நாயின்னு சொல்லிட்டு அந்த கூடைக்குள்ள ஒரு சீட் இருக்கு, எடுத்து பார்க்குறான். சில மளிகை ஜாமான்கள் அதில் எழுதி இருக்குது. அந்த ஜாமான்களை எல்லாம் அந்த கூடைக்குள்ள போடுறான். அந்த கூடைக்குள்ள போட்ட பிறகு அந்த நாய் வந்து அந்த கூடையை திருப்பி காட்டுது வாயால. அப்போ அதுல பணம் இருக்குது. அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு பாக்கி சில்லறையை அதுலயே போட்டு அனுப்புறான். அது திரும்பி போயிட்டு இருக்கு. இதை பார்த்தா இவனுக்கு ஆச்சரியம், மளிகை கடைக்காரனுக்கு, இது எங்க தான் போகுது நம்ம பார்ப்போம்னு சொல்லிட்டு பின்னாடியே போறான். அது நேரா போகுது, ஒரு பஸ் ஸ்டாப்ல போய் நிக்குது. நிறைய பஸ் கிராஸ் பண்ணுது. அது ஒரு குறிப்பிட்ட பஸ்ல அது ஏறுது. ஏறி அதே மாதிரியே அந்த காசு உள்ள பக்கத்தை கண்டக்டர்கிட்ட திருப்பி காட்டுது. கண்டக்டர் அந்த காசை எடுத்துக்கிட்டு அதுக்கு டிக்கெட்டு எவ்வளோ டிக்கெட்டோ அது அதில் போட்டு போடுறான். எகெயின் அது கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ண சரியாக ஒரு இடத்துக்கு வந்து நின்னோன்னே அதோட ஸ்டாப்பிங்கில் அது இறங்குது. இவனும் அதே இடத்துல இறங்குறான். அந்த மளிகை கடைக்காரன் பின்னாடியே போகிறான். நேராக போகுது, ஒரு வீட்டுக்கு வாசலில் போய் நின்று அந்த வீட்டோட வாசலில் காலிங் பெல் அழுத்துது. கோவமாக ஒருத்தன் கதவை திறந்துட்டு உள்ளே வரான். அந்த பேக்கை வாங்குறான். வாங்கிட்டு மண்டார்னு மண்டையிலே அடிக்கிறான் அந்த நாயை. அறிவு கெட்ட நாயை அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு உள்ளே போறான். இதை பார்த்தா இந்த மளிகை கடைக்காரனு கோவமா வந்து போச்சு. என்னடா அது, அங்கேருந்து வேலை பண்ணிட்டு கூடையை எடுத்துக்கிட்டு பஸ் ஏறி கடைக்கு வந்து ஜாமான் வாங்கிட்டு திருப்பி பஸ் ஏறி கரெக்டாக வர்ற அந்த நாயை போய் அறிவு கெட்ட நாயன்னு சொல்றானேன்னு கோவம் வந்து போச்சு. போறான், கதவை தட்டி, ஏய் வா வெளியே வா, ஏன் அந்த நாயை நீ அறிவு கெட்ட நாயின்னு திட்டின? அவனுக்கு கோவம் வந்து போகுது. அறிவு கெட்ட நாயின்னு எப்படி திட்டுவான், இந்த அறிவு கெட்ட நாயின்னு ஏன் திட்டின அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். இதுக்கு அறிவே கிடையாது, எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது, போறப்ப வீட்டு சாவியை எடுத்துட்டு போ, வர்றப்ப நீ பாட்டு கதவை திறந்துக்கிட்டு சாவியை போட்டு திறந்துக்கிட்டு வான்னு சொல்லிட்டு சொல்றேன். சொல்லி சொல்லி பார்த்துட்டேன், அது கேட்கவே மாட்டேங்குது. எப்ப பார்த்தாலும் வந்து பெல் அடிச்சு நம்மளை தொந்தரவு பண்ணுது அப்படின்னு சொல்றான். இப்போ சொல்லுங்க, சக மனிதனை திருப்திப்படுத்த முடியுமா? எப்பயுமே நம்மளால திருப்திப்படுத்த முடியாது. நீ என்ன கொடுத்தாலும் திருப்தி வராது. பணம், சோறு, சாராயம் எது கொடுத்தாலும் சக மனிதனை திருப்திப்படுத்த முடியாது. உன் உயிரையே கொடுத்தாலும் சக மனிதனை திருப்திப்படுத்த முடியாது. நீ உயிரே கொடுத்தாலும் வாழ வக்கில்லாதவனு உன் மேல விமர்சனம் தான் வருமே ஒழிய, எது கொடுத்தாலும் கொடுக்கலைனாலும் உனக்கு விமர்சனங்கள் உண்டு. அந்த விமர்சனங்களை காதுல வாங்கிட்டு இருந்தா வாழ்க்கையை வாழவே முடியாது. உன் வாழ்க்கை உன் கையில, நீ தான் உன் வாழ்க்கையை வாழணும். அடுத்தவனுக்காக நீ வாழ வேண்டிய அவசியம் இல்லை. எல்லோரும் சிந்தித்து செயல்படுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளம்.